Kurunthogai பாடல் 20. பாலைத்திணை. இப்பாடல் கோப்பெருஞ்சோழன் என்பவரால் பாடப்பட்டது. தலைவனுடைய பிரிவைப் பற்றி சொல்லிய தோழிக்கு தலைவி கூறியது. அருளும் அன்பும் நீக்கி துணை துறந்து பொருள்வயின் பிரிவோர் உரவோர் ஆயின் உரவோர் உரவோர் ஆக மடவம் ஆக மடந்தை நாமே. தலைவன் பொருள் தேடச் செல்ல எண்ணுகிறான். பொருளீட்டாமல் இல்லறத்தை நன்கு நடத்த முடியாது. எப்படியாவது செல்வத்தை தேடிச் சேர்த்தால்தான் சிறப்பாக வாழ முடியும் என்று எண்ணி தலைவியை விட்டு சில காலம் பிரிந்து செல்ல துணிந்தான். தன் பிரிவை தன் காதலி பொறுக்க மாட்டாள். அதை அவனால் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. ஆதலால் தான் பிரிந்து செல்ல எண்ணியிருப்பதை அவளுடைய தோழியிடம் கூறினான். தோழி தலைவியிடம் இதனை தெரிவித்தாள். தலைவனுடைய பிரிவுச் செய்தி அவள் உள்ளத்தை கலக்கியது. அவளால் துக்கத்தை தாங்க முடியவில்லை. என்னைக் காட்டிலும் செல்வத்தைச் சிறந்தது என்று அவர் நினைத்து விட்டார். என்னுடன் இருந்து அடையும் இன்பத்தை விட பொருளால் பேரின்பம் அடையலாம் என்று துணிந்து விட்டார். ஆதலால் அவர் பொருள் தேடப் பிரிந்து போக நினைத்து விட்டார். பொருள் மக்களுடைய மனத்தையும் குணத்தையும் மாற்றும் வல்லமை பெற்றது. நான் ஒரு பெண், என்னிடம் இரக்கம் காட்டாமல் அவர் பிரிய நினைத்தார். என்னிடம் உண்மையான அன்போ காதலோ அவருக்கு இருக்குமானால் பிரிவை பற்றி எண்ணியிருக்க மாட்டார். இயற்கையாக என்னிடம் காட்ட வேண்டிய இரக்கத்தையும் அன்பையும் கைவிட்டு பிரியத் துணிந்தல் அவருடைய அறியாமையைக் காட்டுகிறது. அறிவுள்ள அவர் இப்படிப்பட்ட நெஞ்சாண்மை உள்ளவராயின் அவர் அறிவுள்ளவராகவே இருக்கட்டும். தோழியே, அவரின் இக்குணம் இதற்கு முன் நான் அறியாமலிருந்தோம். ஆதலால் நாம் அறிவற்றவர்களாகவே இருப்போம்.
அறிவுள்ளார் பொருளுக்காகப் பிரிவதன்று. அருளையும் அன்பையும் கைவிட்டுத் தன் அருமைக் காதலியைப் பிரியத் துணிவது அறிவுடைமையும் அன்று. இக்கருத்தைத் தோழி தலைவனிடம் தெரிவித்து அவன் பிரிவைத் தடுக்க வேண்டும் என்று தலைவி எண்ணுகிறாள்.